ஹலோ குட்டீஸ், வாங்க
Parpom Padipom.
இன்னைக்கு நம்ம தமிழில் எண்களை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து.
ஒன்று, இரண்டு, ஒன்று, இரண்டு, மூன்று, ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து.
நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், subscribe பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய் பாய்.